நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
Good morning Naksh. என்னது? ம், அது சரி, நீங்க அங்க இருக்கீங்களா? முதல்ல உங்க கூட சேர்ந்து தூங்குற பழக்கம் இல்ல, இப்போ நீங்க இல்லாம தூங்க முடியல. சரி, அப்பா கிட்ட வரையா? என்ன பொம்மையா? குட் மார்னிங் அப்பா. சீக்கிரம் ரெடி ஆயிட்டு கீழே வந்துடுங்க. டிஃபன் சாப்பிடுறதுக்காக நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
அட, என்னது ஆச்சரியமா இருக்கு. தனோ, தனோ, பாலா, எங்க யாரையும் காணோம்?
என்னம்மா ஆச்சு? தனம் பாலாலாம் உள்ள இருக்காங்க.
அப்ப நீதான் கதவை திறந்து வச்சியா கோகிலா?
இல்லையே, உங்க குரல் கேட்டுதான் நான் வெளியில வந்தேன்.
என்னது, ராத்திரி தூங்கும்போது கதவை சாத்தினியா இல்லையா?
அம்மாம்மா இல்லம்மா, நான் தான் கதவை சாத்தல. நான் தான் கதவை சாத்த மறந்துட்டேம்மா.
ராதிகா, நீயா? ராதிகா, நீ எப்படிமா இந்த மாதிரி தப்பு பண்ணுவ? நீ தானே எப்பவுமே கதவை சாத்தி இருக்கா, லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிருக்கான்னு பாத்துட்டு வருவ.
இல்லத்த, நான் எப்படி இதை மறந்தேன்னு தெரியல.
சரி பரவாயில்ல விடு ராதிகா, சில நேரத்துல இந்த மாதிரி தவறு நடக்கதான் செய்யும். எப்படியோ அசம்பாவிதம் எதுவும் நடக்கலல்ல.
ஆமாம்மா, அந்த ஆண்டவனுக்கு தான் நான் நன்றி சொல்லணும்.
ஆ, சீக்கிரம் சீக்கிரம்.
நம்ம கணக்குப்படி எல்லாமே சரியா இருக்கு ராஜசேகர்.
ம்,
மற்றபடி கார்த்திகை கேளு. ஒரு விஷயத்துல நாம கவனமா இருக்கணும் ராஜசேகர். இது பொண்ணோட கல்யாணம், யாரும் குறை சொல்ற அளவுக்கு நினைச்சுக்க கூடாது.
கவலைப்படாதீங்கன்னா எல்லாம் நல்லபடியா நடக்கும். அப்புறம் அண்ணி, நீங்க ஏதோ வெள்ளிக்காசு இருக்கு, மேற்கொண்டு எவ்வளவு தேவைப்படுதுன்னு சொல்றேன்னு சொன்னீங்களே.
ஆ ஆ, ஆ, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்து சொல்றேன்.
சரி
நமக்கு நேரம் ரொம்ப குறைவா இருக்குமா. முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையுமே சீக்கிரமா பண்ணணும்.
மாமா, நாங்க செய்யக்கூடிய வேலை ஏதாவது இருந்தா சொல்லுங்க. என்ன இருந்தாலும் இது நம்ம நந்தினியோட நாத்தனார் கல்யாணமாச்சே.
ஏதாவது இருந்தா கண்டிப்பா நான் சொல்றேன். போலாமா ராஜசேகர்?
சரி.
நீ மார்க்கெட்டுக்கு போற வழியில என்னை இறக்கி விட்டுரு.
ம்,
ஆபீஸ்ல நம்ம ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் கண்டிப்பா இருக்கணும்.
ஆமா, வாங்கண்ணா.
ஆ.
பாய்.
ம், thanks Archana. எனக்கு என்னமோ இன்னைக்கு என்னுடைய பிறந்த நாள் இன்னும் முடியாத மாதிரி தான் தோணுது. ஏன்னா நீ சர்ப்ரைஸ் கொடுக்கறத நிறுத்தவே மாட்டேங்கிறியே. Thanks. I love you. I love you too.
Archana, நேத்து என்கிட்ட கேட்டலம்மா, ஜவுளி கடையில இருந்து இன்னைக்கு வர சொல்லு.
ஆ அம்மா.
கல்யாணத்துக்கு தேவையான புடவையெல்லாம் இன்னைக்கே வாங்கிடலாம். லேட் பண்ணிட்டோம்னா அப்புறம் அப்படியே விட்டு போயிடும்ல. நீ ஃபோன் பண்ணிடுறியாமா?
சரிங்கம்மா, நான் அவருக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லிடுறேன். ஆ, பெரியம்மா, எத்தனை புடவை வேணும்? ஆ, பெரியம்மா.
ஆ, அர்ச்சனா, நீ ஏதாவது என்கிட்ட சொன்னியா?
என்னக்கா நீங்க, தயவு செஞ்சு நீங்க கவலைப்படாதீங்க. நாங்க எல்லாரும் இருக்கோம்ல, உங்களுக்கு எந்த குறையும் வராம பாத்துக்கிறோம். நீங்க கவலைப்படாம இருந்தா போதும்க்கா. அக்கா, உங்க மனசுல எது இருந்தாலும் அதை அப்படியே சொல்லிடுங்க. உங்க மனசு கோணமா நாங்க நடந்துக்கிறோம்க்கா.
ஆமா பெரியம்மா, நாம நிறைய விஷயங்கள் வாங்கணும்.
இது பாரு அர்ச்சனா, காஸ்ட்லியா எதுவும் வாங்க வேண்டாம். எப்படியும் வீட்ல இருக்கிறவங்களுக்கு எதுவும் தேவையில்லை. வரவங்களுக்கு கொடுக்கறதுக்கு தானே. எதை கொடுத்தா என்ன, ஏதோ ஒண்ணு.
அர்ச்சனா, நாம எப்பவும் எதை வாங்குவோமோ அதையே வாங்கிக்கலாம். ஏன்னா நம்ம வீடா இருந்தா நாம கூட குறைச்சன்னு வாங்கிக்கலாம். ஆனா இப்போ மத்தவங்களுக்கு கொடுக்கும்போது நல்லதா பார்த்து கொடுக்கணும்ல, இல்லைன்னா கொடுக்க கூடாது.
ஆ.
சரிங்கம்மா. ஆ, என்ன செல்லம், என்னடாச்சு? இத பாரு, உன்னோட நந்தினி அத்தை வரப்போறாங்க. அவங்க உன்னை தூக்கி கொஞ்சுவாங்க. உனக்கு அது ரொம்ப பிடிக்கும்ல? நீ நிறைய விளையாடுவல்ல? ஆ, அழாதடா செல்லம்.
அர்ச்சனா, நீ அவனை ரூமுக்கே கூட்டிட்டு போமா. இங்க சத்தம் இல்லாம இருக்கணும், இல்லைன்னா அவனால தூங்க முடியாதுல்ல.
ஆ சரிம்மா. என்னடா பசிக்குதா உனக்கு? ஆ
அக்கா, இது என்னக்கா நீங்க ஏதோ ஒரு விஷயத்த பத்தி யோசிச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க. அது என்ன விஷயம்னு என்கிட்ட சொல்ல மாட்டீங்களா? பரவாயில்லக்கா, சொல்லுங்க.
பெருசா ஒண்ணும் இல்ல சாந்தி. நம்ம நந்தினி வர சொந்தக்காரங்க நந்தினிய ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா?
இல்ல இல்லக்கா, அந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்காதுக்கா. எல்லாமே நல்லபடியா நடக்கும்க்கா. நீங்க வேணா பாருங்களேன்.
நான் போய் வெள்ளி காசு கொண்டு வரேன்.
ம்.
நாலு ரூம் கீழே இருக்கு, ரெண்டு மேல.
ம், சரி.
என்னப்பா பேசிட்டு இருக்கீங்க?
அதுவாமா, பக்கத்துல பாஸ்கர் அங்கிள் வீடு இருக்குல்ல, அதை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம். அங்க வாடகைக்கு இருந்தவங்க இப்ப காலி பண்ணிட்டாங்களாம். அதான் நம்ம தங்கச்சி கல்யாணம் முடியிற வரைக்கும் அந்த வீடை நம்ம வாடகைக்கு எடுத்தோம்னா வர்ற விருந்தாளிங்க தங்கறதுக்கு வசதியாவும் இருக்கும். அதோட ஹோட்டல் வாடகையும் நமக்கு மிச்சமாகுமேமா.
ஆமாமா, அந்த பணத்தை வச்சு நம்ம கோயிலுக்கு ஏதாவது நல்ல பொருளா வாங்கலாம்ல.
என்னாச்சுமா, ஏன் அமைதியா இருக்கீங்க? உங்களுக்கு என் ஐடியா பிடிக்கலையே என்ன? நீங்க சந்தோஷமா தானே இருக்கீங்க?
ஆ, நான் சந்தோஷமா தான் இருக்கேன்.
ஆ, அப்பனா சரி. முதல்ல போய் நான் பாஸ்கர் அங்கிள் கிட்ட பேசிட்டு வந்துடுறேன்.
ம்.
ஆ, மோகன், அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லப்பா.
ஆ, அம்மா,
கல்யாணம் நந்தினி வீட்டுல நடக்க போகுது.
ஓ, இதுக்கு தான் கார்த்தி பிறந்த நாள் அன்னைக்கு நீங்க அவங்க வீட்டுக்கு வந்தீங்களா? நிச்சயமா நீங்க தான் இந்த விஷயத்த அவங்க கிட்ட சொல்லியிருப்பீங்க. என்னம்மா இப்படி பண்ணிட்டீங்க? நான் இப்பவே போய் மாமா கிட்டயும் மத்தவங்க கிட்டயும் மன்னிப்பு கேட்கறேன்.
மோகன், நான் பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கு வாக்கு கொடுத்துட்டேன். அவங்களும் அவங்க சொந்தக்காரங்கள அங்க வர சொல்லிட்டாங்க.
பரவாயில்லம்மா, நான் அவங்க கிட்ட பேசிக்கிறேன்.
ஒருவேளை அவங்க தப்பா நினைச்சிட்டாங்கன்னா, கல்யாணத்தையே நிறுத்திட்டாங்கன்னா? உனக்கே தெரியும்ல மோகன், இந்த காலத்துல வரன் கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம். நீ இப்ப செய்ய போற இந்த முட்டாள்தனமான காரியத்தால உன் தங்கச்சி காலம் பூரா வீட்லயே இருக்கணுமா?
இதை செய்யறதுக்கு முன்னாடி ஏம்மா என்கிட்ட கேட்கல? நீங்க அட்லீஸ்ட் என்கிட்ட ஒரு வார்த்தையாவது சொல்லிருக்கலாம்ல. வேணும்னே தானே நீங்க இதை என்கிட்ட மறைச்சிங்க. என்கிட்ட கடைசி நேரத்துல சொன்னா என்னால எதுவும் பண்ண முடியாதுன்னு தானே.
நான் ஒண்ணும் நந்தினி வீட்டுல இருக்கிறவங்கள வற்புறுத்தி இதையெல்லாம் செய்யல. அவங்களும் மனசார சந்தோஷமாதான் இதையெல்லாம் ஏத்துக்கிட்டாங்க. நான் இவ்ளோ தூரம் சொன்னதுக்கு அப்புறமும் உனக்கு இதெல்லாம் தப்புன்னு தோணுச்சுன்னா போ, போய் இதெல்லாம் வேண்டான்னு சொல்லிடு. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கிட்டயும் சொல்லிடு.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஹலோ. ஆ வந்தனா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் உன்னதான் நினைச்சிட்டு இருந்தேன்.
ஏன்?
ஆ ஒன்னும் இல்ல, அம்மாவை பத்தி விசாரிக்கலாம் தான். நேத்து ரொம்ப கவலையா இருந்தாங்கல்ல, ஏதாவது நடந்துச்சா வந்தனா?
எனக்கும் அப்படிதான் தோணுது அர்ச்சனா. ஆனா அவங்க எதுவுமே சொல்லல. எதுக்கோ ஒரு தடவை உங்ககிட்ட கேட்டுடலான்னு நினைக்கிறேன். நீ டென்ஷன் ஆகாதேன்னு. சரி, நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
ம், அது மோகன் தங்கச்சிக்கான கல்யாண ஏற்பாடுலாம் பண்ணிட்டு இருக்கோம்.
அதுக்குள்ளயா?
ஆமா, இன்னும் ஒரு வாரம் தானே இருக்கு.
அப்படியா? அதுக்குள்ள முடிவு பண்ணியாச்சா? சரி சரி, நீ சொல்லு. நான் செய்ய வேண்டிய வேலை ஏதாவது இருந்தா சொல்லு.
நீ செய்யக்கூடிய வேலை ஆ ஆ ஒரு வேலை இருக்கு வந்தனா. நீ ஒரு வேலை பண்ணு, நக்ஷுக்காக ஒரு நாலஞ்சு ட்ரெஸ்ஸஸ் எடுத்து வச்சிரு. எல்லா ஃபங்க்ஷனுக்கும்.
ம்
எனக்கு டைம் கிடைக்குமோ கிடைக்கலையோ தெரியல.
ம் ம் அதையெல்லாம் நான் பாத்துக்கிறேன். சரி, உனக்கு ஏதாவது வாங்க வேண்டியது இருந்தா சொல்லிடு.
எனக்கு ஏதாவதா? எனக்கு என்ன வேணும் நான் இன்னும் யோசிக்கவே இல்ல.
ஆச்சரியமா இருக்குல்ல, ஒரு காலத்துல நமக்கு தேவையானதை மட்டும்தான் நம்ம வாங்கிட்டு இருந்தோம்.
ஆமா வந்தனா, அப்பெல்லாம் நம்மள கவனிச்சுக்கவே நமக்கு நேரம் சரியா இருந்துச்சு. வளையல், ட்ரெஸ், பொட்டுன்னு இப்படி. அப்புறம் நம்ம அம்மாங்க, ஏ மாமியார், உன்னோட மாமியார், அவங்களும் நமக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்துருவாங்க. நமக்கு தேவையான அத்தனையும் எடுத்து கொடுத்துருவாங்க. ஆனா இன்னைக்கு பாரு, நாமளும் அதே தான் பண்றோம். வாழ்க்கை எவ்வளவு சீக்கிரம் மாறி போயிடுதுல்ல.
ம், அது என்னவோ உண்மைதான். கல்யாணத்துக்கு அப்புறம் கொஞ்ச நாள் குழந்தை பிறந்ததும் மொத்தமா மாறிடுதுல்ல.
சரி சரி, நான் உங்ககிட்ட அப்புறமா பேசுறேன். மத்தபடி எல்லாத்தையும் நான் உங்ககிட்ட சாயங்காலமா பேசுறேன், சரியா?
ஆ, ஆனா வந்து கொஞ்ச நேரம் இருந்து தான் போகணும். எனக்கு என்னவோ நேத்து சாயந்தரம் நீங்க ரெண்டு பேரும் ஒழுங்கா பேசிக்கலன்னு தான் தோணுது. அதனாலதான் மூட் அவுட்ல இருக்காங்க.
ம், சரி.
பாய்.
பெரியம்மா, ஏதாவது முக்கியமான வேலை பண்ணிட்டு இருக்கீங்களா?
இல்ல, சும்மாதான் இங்க.
அப்படின்னா கொஞ்ச நேரம் குழந்தைய நீங்க பாத்துக்கிறீங்களா? வெளியில டெக்கரேஷன் பண்றவங்களா வந்திருக்காங்க, நான் அவங்கள கவனிக்கணும். பெரியம்மா ப்ளீஸ், எந்த கவலையா இருந்தாலும் அதை நீங்க மறந்துருங்க. எல்லாமே காலப்போக்குல சரியாயிடும். இங்க பாரு, என் பெரியம்மாவை நீ தொந்தரவு பண்ணவே கூடாது. ஏற்கனவே அவங்க டென்ஷனா இருக்காங்க. ம், நீ உன் பெரிய பாட்டிக்கிட்ட அவங்க சிரிக்கும் போது ரொம்ப அழகா இருக்காங்கன்னு சொல்லு. இந்தாங்க பெரியம்மா.
லலிதாவும் ரஞ்சனும் கண்டபடி உளறாங்க. என்னால எப்படிப்பா அப்படி செய்ய முடியும்? ஒரு பொண்ணுக்கு சொந்தமான ஒன்னை எடுத்து இன்னொருத்திக்கு கொடுக்க முடியுமா? ஏண்டா, பையனுக்கு பிறந்தா என்ன, பொண்ணுக்கு பிறந்தா என்ன, நீ என் பேரங்கிறத மாத்த முடியாது. நீ இல்லாம என்னால இருக்க முடியாது.
நாங்களும் அதைத்தானக்கா சொல்றோம்.
பொண்ணு வைத்து பேரணும், பையன் வைத்து பேரணும், என்ன வித்தியாசம் இருக்கு?
ஆனா அம்மாவுக்கும் அத்தைக்கும் வித்தியாசம் இருக்கே ரஞ்சன்.
அதெல்லாம் இல்லக்கா. இந்த வயசு குழந்தைங்க அந்த மாதிரி விஷயங்களை எப்படி புரிஞ்சுப்பாங்க? அது மட்டும் இல்லாம யார் அன்பு காட்டுறாங்களோ, யார் பாசமா இருக்காங்களோ அவங்கள தான் அம்மான்னு நினைச்சுப்பான். அதுக்காக தான்க்கா திரும்ப திரும்ப சொல்றேன், கூடிய சீக்கிரம் நீங்க இந்த வேலையை முடிங்க.
மாற்றம்னு பாத்தீங்கன்னா உறவோட பேர் தான் மாறும். அர்ச்சனா அம்மாவா இல்லாம அத்தையா இருப்பா, நந்தினி அத்தையா இல்லாம அம்மாவா இருப்பா. கடவுளே, எல்லாரையும் நல்லபடியா காப்பாத்தணும். கோகிலா, கோவில்ல ராமாயணம் படிக்க ஆரம்பிச்சிருக்காங்களாம். அதுக்கு வீட்லயே பிரசாதம் செஞ்சு அனுப்பணும்.
சரி, நான் என்னென்ன அனுப்பணும்னு ராதிகா கிட்ட கேட்டுக்கிறேன்.
சரி, ஆ ஒண்ணு பண்ணு, ராதிகாவை இங்கேயே வர சொல்லு, நானே அவகிட்ட சொல்லிடுறேன். ஆமா, ராதிகா எங்க இருக்கா?
ரொம்ப நேரமா நானும் அவளை பார்க்கல.
ஆ, காலையில டிஃபன் சாப்பிட்டதுக்கு அப்புறம் நானும் அவளை பார்க்கல. வந்தனா, உடம்புக்கு எதுவும் சரியில்லையா?
ஆ, பாட்டி, நான் போய் அவங்கள கூட்டிட்டு வரேன். ரூம்ல தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இருக்கட்டும் நந்தனா, நீ இரு, நான் போறேன்.
ஆ, பாட்டி, நான் நேத்துல இருந்து அம்மாவை கவனிக்கிறேன். அர்ச்சனா வீட்ல இருந்து வந்ததுல இருந்து ஒரு மாதிரியா இருக்காங்க. நிச்சயமா அங்க ஏதோ நடந்திருக்கும் தான் தோணுது. அதனாலதான் அவங்க அவ்வளவு கவலையா இருக்காங்க.
அப்படியா? நான் அர்ச்சனா கிட்ட என்ன ஏதுன்னு கேக்குறேன்.
ம்.
கிரிஜா, எல்லா ரூமையும் சுத்தமா தொடச்சு வச்சிடணும்.
அம்மா, ம் சரிங்கம்மா.
நான் கார்த்திக் கிட்ட சொல்லிருக்கேன், ஏசிக்காரன் வந்துருவான் இப்போ.
ஆ
எல்லா ரூம்லயும் ஏசி ஒழுங்கா வேலை செய்தான்னு பாத்துடணும்.
ம் சரி.
வெயில் அதிகமாயிட்டே இருக்குல்ல.
ம்
சாந்திமா, எனக்கு ஸ்டோர் ரூமோட சாவி கொடுங்க, நான் உள்ள இருந்து நெய் எடுக்கணும்.
ம்
மாணிக்கம், சாவி அக்கா கிட்ட இருக்கு. நீங்க வேலையை பாருங்க, நான் கொண்டு வந்து கொடுக்கறேன்.
சரிங்கம்மா.
நீ இந்த வேலையெல்லாம் சீக்கிரம் முடிச்சுட்டு மாணிக்கத்துக்கு ஹெல்ப் பண்ணு.
ம் சரி.
எவ்வளவு சீக்கிரம் முடியுதோ அவ்வளவு சீக்கிரத்துல எல்லார்கிட்டயும் இத பத்தி பேசிருங்க அண்ணி. தங்கத்தை நந்தினி மடியில போட்டுருங்க.
அக்கா,
ஆ, வாங்கக்கா வாங்க.
அக்கா, அது வந்து ஸ்டோர் ரூமோட சாவி வாங்க வந்தேன்.
ஆ ஆ இந்தா.
ஆ, சாந்தி அண்ணி, ஒரு ரெண்டு நிமிஷம் எங்க கூடயும் பேசிட்டு இருக்கலாம்ல?
இல்ல லலிதா அண்ணி, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு. வெளியில அலங்காரம் பண்றவங்க வந்திருக்காங்க, அதான்.
ஆமா சாந்தி, நீ முன்னால போ, நான் பின்னால வந்துடுறேன்.
ம்.
Ranjan, Lalitha, உண்மையிலேயே மாப்பிள்ளையும் நந்தினியும் குழந்தைய தத்தெடுக்க முடிவு பண்ணியிருக்காங்களா? அத நீங்க ஒழுங்கா கேட்டீங்களா, இல்ல நீங்களா ஏதாவது முடிவு?
என்னக்கா இப்படியெல்லாம் பேசுறீங்க? இவ்ளோ பெரிய விஷயத்த நாங்களா உங்ககிட்ட கற்பனை பண்ணி சொல்ல முடியுமா?
அண்ணி, நந்தினியும் மாப்பிளையும் கார்த்திகிட்ட பேசிட்டு இருக்கிறத நான் கேட்டேன். என் மேல நம்பிக்கை இல்லைன்னா நீங்க அவங்க கிட்டே போய் கேளுங்க. ஆனா ஒண்ணு அண்ணி, எல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, வெளியாளுங்க வெளியாளுங்க தான். நாளைக்கு நந்தினி தங்கத்தை தத்தெடுத்துட்டானா எந்த பிரச்சனையும் வராது. இதுவே வெளியே இருந்து குழந்தைய தத்தெடுத்தான்னா என்ன ஆகும்னு யாருக்கும் தெரியாதுல்ல.
இந்த ரெண்டு கலர் அங்க போட்டா சரியா இருக்கும். ஆ, என்னங்க இந்த கர்டன்ஸ் எல்லாம் நான் சொன்ன மாதிரியே போடுங்க.
ஆ.
எல்லோ இங்க, கிரீன் அங்க, அப்பதான் ரெண்டும் நல்லா இருக்கும்.
ம். சரிம்மா. சரி.
ஆ, ஹலோ, ஆமாங்க, நான் காலையில இருந்து எத்தனை வாட்டி உங்களுக்கு ஃபோன் பண்ணேன்.
ஆ
ஆ, ஓகே ஓகே,
ஆ ஆ சரிங்க.
ஆ சரி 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 சரி, அத அப்படியே நீங்க வச்சிடுங்க, சரியா?
ஆ ராஜசேகர், இத
அண்ணா
பூவெல்லாம் வந்துடுச்சா?
ஆ
பத்திரமா வச்சுக்கோ.
சரி.
வந்துடுச்சுமா.
சரி, எல்லாத்தையும் ரெடி பண்ணு. தனித்தனியா கட்டுங்க, அதான் சரியா இருக்கும்.
சரிங்கம்மா.
அண்ணி, தங்கம் அழுதுகிட்டே இருக்கான்.
ஐயோ, ஆ, என்னடா?
பெரியம்மா உங்ககிட்ட கொடுத்துட்டு வர சொன்னாங்க. ஆ,
இல்ல இல்ல இல்ல, அம்மா இருக்கேன்ல.
அர்ச்சனா, இங்க வா.
ஆ ஆ, என்ன ஆச்சு? ஆ, ம், நாப்பி ஈரம் பண்ணிருப்பான்னு நினைக்கிறேன். இல்ல ஈரம் பண்ணலையே, அப்புறம் என்ன ஆச்சு? ஆ, நக்ஷ்குட்டி,
அழாம இருப்பானா? சின்ன குழந்தையாச்சே, அம்மா பக்கத்துல இல்லைன்னா அழத்தானே செய்வா. நீ நல்லா தூக்கி வச்சு பழகிட்ட அர்ச்சனா. நீ இல்லைன்னா இவன் இப்படித்தான் அழுதுகிட்டே இருப்பான்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அப்பாவாலையும் நக்ஷ் இல்லாம இருக்க முடியாது.
அப்பா வந்தாச்சு, அப்பா வந்தாச்சு, பாரு பாரு பாரு, இங்க பாரு.
பாத்தியா நக்ஷ், இப்பெல்லாம் அப்பா வெளியில போனாலும் உன்னை பத்தியே தான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
கார்த்திக், இதத்தான் பெத்த பாசம்னு சொல்லுவாங்க. ஆமா, கொஞ்சம் கொஞ்சமா இதை நீயும் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிடுவ.
வணக்கம்.
வணக்கம்.
கிரிஜா, சீக்கிரமா ஆரத்தி தட்டை கொண்டு வா.
சரிங்கம்மா.
வாங்க, வாம்மா.
வணக்கங்க.
ஆ வணக்கம்.
ஆ வணக்கம்.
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 உட்காருங்கக்கா.
நேத்து தான் இவ சொல்லிக்கிட்டு இருந்தா, இவளோட ஃப்ரெண்டோட கல்யாணத்துல அலங்காரம் பண்றதுக்காகவே டெல்லியில இருந்து ஆளுங்க வந்திருந்தாங்களாம். அவங்களும் பிரமாதமா அலங்காரம் பண்ணாங்களாம். நான் கூட இவகிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தேன், பெரியவர் உன்னோட கல்யாணத்திலயும் எந்த குறையும் வைக்க மாட்டார்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். நீங்களே சொல்லுங்க, கல்யாணம்னு வந்தா எல்லாரும் என்ன பாப்பாங்க? நல்ல அலங்காரம், நல்ல சாப்பாடு, அப்புறம் பொண்ணுக்கு என்ன குடுக்கறாங்கன்னு தானே. நீங்க ஏற்கனவே உங்க கையால நிறைய கல்யாணங்கள் பண்ணி வச்சிருக்கீங்கல்ல, அதனால உங்களுக்கே எல்லாம் தெரியும். இதுல நான் என்ன சொல்றது?
அவ எப்படி ஆசைப்படுறாளோ அப்படியே அவ கல்யாணம் நடக்கும்.
இங்க பாருமா, நீயே பாத்துக்கோ. இதுல உனக்கு எந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லு. இது உன்னோட கல்யாணம், வா போய் பார்க்கலாம். வா.
மாமா, உங்ககிட்ட ஒரு சின்ன வேண்டுகோள். மாமா, தயவு செஞ்சு கல்யாணத்துக்கு எதுவும் ஆடம்பரமா பண்ணிடாதீங்க ப்ளீஸ். கல்யாணத்தை ரொம்ப சிம்பிளா பண்ணா போதும்.
மோகன், நீ எந்த அளவுக்கு போரிங்கா இருக்கியோ உன் ஐடியாஸும் போரிங்கா இருக்கு. டேய், இது கல்யாணம்டா, ஸ்கூலோட ஆனுவல் டே ஃபங்க்ஷன்ல சேர போட்டா போதும்னு சொல்றதுக்கு. கல்யாணம் என்ன சாதாரண விஷயமா? அவ கல்யாணத்தை நீ மட்டும்தான் முடிவு பண்ணுவியா?
அப்படி இல்ல கார்த்திக், இதெல்லாம் ரொம்ப அதிகமா இருக்கு.
அதிகமாலாம் ஒண்ணும் இல்ல மாப்ள. இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கும். சந்தோஷமா உங்க தங்கச்சியை புகுந்து வீட்டுக்கு அனுப்பி வைங்க. அவ அங்க சந்தோஷமான வாழ்க்கை வாழட்டும்.
ஆ.
ஒன்னு சொல்லட்டுமா அர்ச்சனா? கல்யாணத்துல எவ்வளவு வேலை இருந்தாலும் டென்ஷன் இருந்தாலும் ஒரு முறை இவன் முகத்தை பார்த்தாலே எல்லாத்தையும் மறந்துடுவேன்.
சமந்தி, கல்யாணத்துக்கு வாங்கின ட்ரெஸ் எல்லாம் பார்க்கலாமா?
தாராளமா பார்க்கலாம், வாங்களே.
ஆ, வாங்க.
செல்லக்குட்டி யார் வந்திருக்காங்க பாரு, அத்தை வந்திருக்காங்க.
இந்த அத்தையோட செல்ல மருமக இவன்.
அக்கா, நீங்க ருக்மணி ஆண்டி கிட்ட பேசுனீங்களா? அதான் குழந்தைய தத்தெடுக்கிற விஷயம்.